ஒரு விளையாட்டு வீரருக்கு என்ன சம்பளம் தருவது, அதில் ஆண் வீரருக்கு வந்து எப்பொழுதுமே அதிகமாகவும் பெண்களுக்கு குறைவாகவும் இன்டர்நேஷ்னல் ஸ்போர்ட்ஸில் இருந்துக்கிட்டு இருக்கு, ரொம்ப காலமாக இருந்துக்கிட்டு இருக்கு. அதில் ஒரு பேரிட்டி அப்படிங்கிறத இந்திய அணி, இந்திய நிர்வாகம் அதை அறிவிச்சது. இன்னொரு 10 ஆண்டுகளில் இந்திய மகளிர் அணி என்பது இந்திய ஆடவர் அணிக்கே சவாலாக இருக்கக்கூடிய அளவுக்கு வந்துவிடும். திமுகவுடைய ஒரு முன்னெடுப்பில் விஜய் இனி கலந்து கொள்வார் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. அதனால் அவர் என்ன தனியான ஒரு கருத்தை வைத்திருந்தாலும் அவர் திமுகவோடு சேர்ந்து திமுகவுடைய கருத்தை என்டார்ஸ் செய்வது போல, அதற்கு அவர்களுக்கு விருப்பம் இருந்தாலும் கூட திமுகவுடைய இந்த கருத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று கூட வெளியே சொல்ல மாட்டார்கள். நம்மால் சுமார் 3000 கிலோ, 3 டன் வச்சுங்களேன், அந்த எடை உள்ள செயற்கைக்கோள்களைத்தான் வானுக்கு அனுப்ப முடிந்திருக்கிறது. இதே அமெரிக்காவை எடுத்துக்கொண்டால் இதற்கு முன் நாசாவாக இருக்கட்டும், இப்பொழுது ஸ்பேஸ் எக்ஸ் போன்றவர்களாக இருக்கட்டும், அல்லது சீனாவாக இருக்கட்டும், அவர்களால் மிக அதிகமான எடை 7000 10,000 கிலோ பெருமானமுள்ள பொருட்களை எல்லாம் வான்வெளிக்கு அனுப்ப முடிகிறது. உலகத்தில் எங்கெல்லாம் கிறிஸ்தவர்களுக்கு ஆபத்து இருக்கிறதோ உடனே அதை அவர்களையெல்லாம் அமெரிக்கா காப்பாற்றும் என்று எல்லாம் இதற்கு முன் அமெரிக்கா நடந்து கொண்டதே இல்லை. இனியும் அது நடக்கப் போவதில்லை. எங்கே பார்த்தாலும் போரை நிறுத்தினேன், போரை நிறுத்தினேன், எனக்கு நோபல் பரிசு கொடு, நோபல் பரிசு கொடு என்று ஊர் ஊராக போய் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ட்ரம்ப், இந்த பிரச்சனை என்ன, அதில் எந்த மாதிரி அமெரிக்கா தலையீடு செய்ய வேண்டும் என்பதை பற்றிய புரிதலே இல்லாமல் நான் வந்து என்னுடைய டிபார்ட்மெண்ட் ஆஃப் வார்ட்டை வந்து ஒரு பிளான் உருவாக்குங்கள், அங்கே உள்ளே புகுந்து என்ன செய்யலாம் என்று அப்படி என்று சொல்வது வந்து அந்த அபத்தமே உங்களுக்கு தெரியும் ட்ரம்ப் எப்படிப்பட்டவர் என்று. அவருக்கு ஒரு நிலையான ஒரு கொள்கை, ஒரு நிலையான ஒரு ஃபோக்கஸ் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. Kizhakku நியூஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு உலகத்தில் பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. தமிழகத்திலிருந்து இந்தியா, நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அண்டை நாடுகள், அங்கிருந்து மேற்கத்திய நாடுகள், அமெரிக்கா அப்படின்னு பல நடப்புகள் நடந்துகிட்டு இருக்கு. இது எல்லாம் செய்தித்தாள்கள் நமக்கு கொண்டு வந்து சேர்த்துக்கிட்டு இருக்கு. இதில் ஒவ்வொரு நாளும் செய்தித்தாள்களில் வெளியான முக்கியமான 4-5 விஷயங்களை பற்றி மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இது செய்தியாக இல்லை, செய்தியாக உங்களுக்கு பலவற்றை நேற்றைக்கே பார்த்துருப்பீங்க. ஆனால் செய்திக்கு பின்னால் உள்ள சில விஷயங்கள், அதில் இருக்கக்கூடிய சில சுவாரஸ்யங்கள், அதோடைய முக்கியத்துவம், இவற்றை பற்றி பகிர்வதுதான் இந்த Kizhakku நியூஸ் தொடருடைய நோக்கம். ஸோ நேற்றைக்கு நடந்த ஒரு ரொம்ப ரொம்ப பெரிய விஷயமாக நாம் எடுத்து பேச வேண்டியது பெண்களுக்கான கிரிக்கெட் உலகக்கோப்பை ஆட்டம் பற்றி. இந்த மகளிர் கிரிக்கெட் உலகக்கோப்பையில் மிகப்பெரிய சாதனையை இந்திய அணி செய்திருக்கு. அதெல்லாம் இரவு 12 மணி வரைக்கும் விழித்திருந்து உங்கள பலர் பார்த்துருப்பீங்க என்ன போலவே. இன்றைக்கு செய்தித்தாள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட அனைத்து செய்தித்தாளும் இதுதான் வந்து முதல் பக்கம். ஹிந்துல வந்து இதுதான் முதல் பக்கம், தினத்தந்தியில் இதுதான் முதல் பக்கம், தினமலரில் அது இல்லை, பின்னாடி வரலாம், தினமணியில் அதுதான் முதல் பக்கம். இப்படி Tamil பத்திரிகைகள், ஆங்கில பத்திரிகைகள்னு எல்லாவற்றிலையுமே முதல் பக்க செய்தியாக இது ஆயிருக்கு. இப்போ நம்ம வந்து இந்த வெற்றியை பற்றியோ இதில் இருக்கக்கூடிய பிளேயர்ஸை பற்றியோ அவர்களுடைய முக்கியத்துவம் பற்றியோ நம்ம பேச போகிறதில்லை. அது உங்களுக்கு வந்து பத்திரிகைகள் சொல்லிடும். ஆனால் நம்ம முக்கியமாக சொல்ல வேண்டிய 2-3 விஷயம் என்னென்னா, எப்படி இந்திய அணி இவ்வளவு சிறப்பாக விளையாடக்கூடிய ஒரு நிலைக்கு வந்திருக்கிறது. உண்மையிலே இந்திய அணியோடைய பேட்டிங்கை பார்த்தீங்கன்னா, இந்திய அணி மட்டும் இல்லை, சில குறிப்பிட்ட அணிகள், ஆஸ்திரேலியாவாக இருக்கலாம், தென்னாப்பிரிக்காவாக இருக்கலாம், இங்கிலாந்து, நியூசிலாந்து, இந்தியா, இந்த 5 அணிகளை எடுத்துக்கிட்டாலே அவர்களுடைய பேட்டிங் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஆண் விளையாட்டு வீரர்களுடைய, கிரிக்கெட் வீரர்களுடைய பேட்டிங் தரத்துக்கு வந்துவிட்டது. பலருடைய பேட்டிங் பல இன்டர்நேஷ்னல் ஆண் விளையாட்டு வீரர்களை விட சிறப்பாக இருக்கிறது. இது வந்து நம்ம குறிப்பாக இதை சொல்லி ஆகணும். ஆனால் வேறு சில இடங்களில் பெண்கள் அடைய வேண்டிய தூரம் இன்னும் இருக்கிறது. உதாரணமாக ஃபிட்னஸ் லெவல், ஸ்டாமினா லெவல், இதுக்கு வந்து பயிற்சி ரொம்ப தேவை. பந்து வீச்சை எடுத்துக்கொண்டால் ஸ்பின் பவுலிங்கில் இந்திய அணியினர் நன்றாக சிறப்பாக செய்கிறார்கள். ஆனால் வேகப்பந்து வீச்சு என்று வரும்பொழுது அதில் இன்னும் நிறைய போதாமைகள் இருக்குது. ஃபீல்டிங்கில் 50-50 அப்படின்னு சொல்லுவேன். இந்திய அணி மகளிர் ஃபீல்டிங் ரொம்ப நல்லா இருக்குது ஒரு சில குறிப்பிட்ட பிளேயர்ஸை பற்றி சொல்லும் பொழுது. ஆனால் இன்னும் பலருக்கு அது வந்து பாய்ந்து பந்துகளை பிடிப்பது, பவுண்டரி போகாமல் தடுப்பது, கேட்ச் வந்தால் விடாமல் பிடிப்பது போன்றவற்றெல்லாம் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் தேவை. இப்போ முதல்ல இந்த அது ஒரு பக்கம் தள்ளி வச்சுப்போம். இந்த மாற்றமே எப்படி வந்தது அப்படின்னா ஒரு 2 குறிப்பிட்ட விஷயங்களை பற்றி சொல்லணும். ஒன்று, த பே பேரிட்டி அப்படிங்கிறது. ஒரு விளையாட்டு வீரருக்கு என்ன சம்பளம் தருவது, அதில் ஆண் வீரருக்கு வந்து எப்பொழுதுமே அதிகமாகவும் பெண்களுக்கு குறைவாகவும் இன்டர்நேஷ்னல் ஸ்போர்ட்ஸில் இருந்துகிட்டு இருக்கு, ரொம்ப காலமாக இருந்துகிட்டு இருக்கு. அதில் ஒரு பேரிட்டி அப்படிங்கிறத இந்திய அணி, இந்திய நிர்வாகம் அதை அறிவிச்சது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்கள் ஆணோ பெண்ணோ இந்தியாவை பிரதிநிதித்துவப்படுத்தி நீங்கள் விளையாடுகிறீர்கள் என்றால் உங்களுக்கு ஒரே மாதிரியான சம்பளம். அப்போ இதனால் என்ன ஆகுதுன்னா, நிறைய திறமை கொண்ட பெண்கள் கிரிக்கெட் விளையாடுவதற்குள் வந்திருக்கிறார்கள். இதை விட முக்கியமாக நான் பார்ப்பது விமன்ஸ் பிரீமியர் லீக் என்பது. இதுதான் இந்த டேலண்ட் அன்எர்த்திங் அப்படிங்கிறதுக்கான ரொம்ப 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 முக்கியமானது. இந்தியா முழுமையிலும் திறமை வாய்ந்த பெண்கள் பலர் கிரிக்கெட் மட்டுமல்ல பலவேறு விளையாட்டுகளில் பிரகாசிக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் முதல் முதலாக அவர்கள் கிரிக்கெட்டில் பெரிய அளவுக்கு மேலே வருவதற்கு பணம் காரணமாக இருக்கிறது. அதுவும் இந்த விமன்ஸ் பிரீமியர் லீக் மூலமாக. So pay parity, equal pay, women's premier league, இந்த இரண்டும் சேர்ந்து பயிற்சிக்கு நிறைய ஃபோக்கஸ் வந்திருக்கிறது. இப்போ கிரிக்கெட் மட்டுமில்லை, மற்ற பல விளையாட்டுகளை எடுத்துக்கிட்டால் அதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று ஸ்கில், ரெண்டாவது உங்களுக்கு பலம் வேணும். ஸோ அந்த ஸ்போர்ட்ஸுக்கான அந்த கம்பேரபிள் மசில் இருந்தால்தான் உங்களுக்கு அந்த ஸ்டாமினாவும் பயிற்சியும் இருந்தால்தான் 50 ஓவர்களை தாக்குப்பிடிக்க முடியும். அதில் கிட்டத்தட்ட பேரிட்டி அச்சீவ் பண்ணிட்டாங்க. நான் கிட்டத்தட்ட நான் குறைத்து மதிப்பிடுவதாக நினைக்காதீர்கள். இன்னொரு 10 ஆண்டுகளில் இந்திய மகளிர் அணி என்பது இந்திய ஆடவர் அணிக்கே சவாலாக இருக்கக்கூடிய அளவுக்கு வந்துவிடும். இதை நம்ம வேற ஒரே ஒரு ஆங்கிளில் பார்த்துட்டு இதை முடிச்சுப்போம். இதில் நிறையா பேச வேண்டியது இருக்கு, இருந்தாலும் இந்த ஒரு சில புள்ளிகளோட விட்டுடுவோம். இந்திய கிரிக்கெட் ஆடவர்களுடைய கிரிக்கெட்லேயே பெரிய மாற்றம் வந்திருக்கிறது. 30-40 ஆண்டுகளுக்கு முன்னாலெல்லாம் பாய்ந்து பந்தையெல்லாம் தடுத்து நிறுத்துவது என்பதெல்லாம் நடக்கவே நடக்காத காரியம். அது பவுண்டரிக்கு போயிருச்சா அப்படியே வழி அனுப்பி போய் கிரவுண்டு எண்டுலேருந்து ஒரு பால் பாய் பொறுக்கி கொடுத்த பந்தை எடுத்து தூக்கி கொண்டு வந்து விடுவாங்க, அவ்வளோதான். பாய்ந்து ரன்களை தடுப்பது, அசாதாரணமாக பாய்ந்து வானிலேயே கேட்ச் பிடிப்பது. நேற்றைக்கு ஒரு கேட்ச் நீங்கள் பார்த்தீங்க, அப்படியே ஜகிள் பண்ணி பிடித்ததை நீங்கள் பார்த்தீங்க. அதெல்லாம் வந்து முன்னெல்லாம் நடக்கவே நடக்காது. நான் பெண்கள் ஆட்டத்தில் சொல்கிறேன், நான் ஆண்கள் ஆட்டத்திலையுமே அதெல்லாம் பயிற்சியே இல்லாத ஒரு விஷயங்கள். அப்போ அந்த மாற்றமும் வந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக என்ன நடக்கும்னா, ஸ்பெக்டேட்டர் ஸ்போர்ட்டாக இது மாறும் பொழுது பெரும் கூட்டம் வரும், பெரும் ஆர்வம் வரும், இளம் குழந்தைகள் இந்த விளையாட்டில் ஈடுபடுவார்கள். அது அப்படியே வந்து இந்த வர்ச்சுவஸ் சைக்கிள்னு சொல்லுவோம். ஆர்வம் வரும், கூட்டம் வரும், பணம் வரும், விளையாடுபவர்களுக்கு பணம் அதிகமாக கிடைக்கும், மேலும் ஆர்வம் வரும், அப்படியே மேலே போகும். தமிழக செய்தியில் வந்து இந்த SIR என்று சொல்லக்கூடிய special intensive revision of rolls. Special intensive ரிவிஷன்னா சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் சரிபார்த்தல். இதுக்கு தமிழகத்தில் பல கட்சிகளிடமிருந்து கடுமையான எதிர்ப்பு இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதை பற்றி ஒரு முக்கியமான செய்தி வந்து தினகரனில் இன்றைக்கு வந்திருக்கிறது. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை எதிர்த்து தேர்தல் ஆணையம் மீது வழக்கு அப்படின்று முதல்வர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் நடந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் தீர்மானம். இப்போ இதை பற்றி கூட நம்ம இன்னைக்கு பேச போவதில்லை. இந்த கூட்டத்தில் யார் கலந்து கொள்ளவில்லை அப்படிங்கிறது தான் பேசுவது. இந்த கூட்டத்தில் இது வந்து இந்த கருத்தை பொறுத்தவரை பாரதிய ஜனதாவுக்கு இது ஏற்புடையதல்ல, அதிமுகவுக்கு இது ஏற்புடையதல்ல, அமமுக செல்லவில்லை. அவர்கள் சொல்லக்கூடிய காரணம் ஒன்று. ஆனால் விஜயுடைய தவெக இதில் கலந்து கொள்ளவில்லை. ஏற்கனவே விஜய் வந்து முற்றிலுமாக பாஜக பக்கம் சாய்ந்து விட்டார், அதிமுக பக்கம் சாய்ந்து விட்டார், அவருடைய குடிமை இனிமேல் மத்திய அரசின் கையில், அப்படியெல்லாம் இங்கே திமுக தரப்பிலிருந்து பேசப்படுகிறது. ஏன் விஜய் இதில் சேரவில்லை? அப்போ அவர்கள் வந்து இன்றும் ஒரு மாதிரியான நடுநிலையில் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. முதலாவதாக அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அறிக்கையில் அவர்கள் பாரதிய ஜனதாவை பெயர் குறிப்பிட்டே போட்டு எஸ்ஐஆருக்கு நாங்கள் ஆதரவு அல்ல அப்படிங்கிறதை அதில் சொல்லியிருக்கிறார். அது சரியா தப்பா அப்படிங்கிறது அல்ல விவாதம், அதை பற்றி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதை நம்ம வந்து குறிப்பாக கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் அதே நேரம் இந்த கூட்டத்தில் அவர்கள் கலந்து கொள்ளவில்லை. இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளாததற்கு வெவ்வேறு ஆட்கள் வெவ்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். அதில் நம்ம வந்து ரெண்டு கருத்தை பார்ப்போம். விஜயுடைய கருத்து என்னவாக இருக்கலாம் என்று நாம் யோசிப்பதற்கு முன்னால், ஒன்று வந்து இந்த கூட்டத்துக்கு திமுக அழைப்பு விடுத்திருக்கிறது, தமிழக அரசு அழைப்பு விடுக்கவில்லை என்று ஒரு, அதனால் நாங்கள் இதற்கு கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு கருத்து. விஜயோட பார்வை நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களை பொறுத்தவரை அவர்கள் திமுக இருக்கும் அதே இடத்துக்குள்ளேயே இருப்பதை விரும்பவில்லை அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. அதனால் அவர்கள் அதிமுகவோடு கூட்டணியில் இணைந்து விட்டார்கள் என்றோ, பாரதிய ஜனதாவோடு கூட்டணியில் சேரப்போகிறார்கள் என்றோ, அப்படி சேர்ந்தால் அந்த கூட்டணி எப்படி தனக்குள் இடங்களை பிரித்து கொள்ளும் என்றோ அதற்குள்ளாம் நாம் போகவே இல்லை. கிட்டத்தட்ட நம்ம இப்போ நவம்பர் வந்துட்டோம். இன்னும் 6 மாதம், நவம்பரை விட்டால் 6 மாதம் இருக்கு தேர்தலுக்கு. ஆனால் இப்பொழுதிருந்து 6 மாதம் அப்படின்னு வைத்துக்கொள்ளலாம். இன்னும் 3 மாதத்தில் பல விஷயங்கள் உறுதியாகும். அதுவரை யார் கூட்டணி என்ன ஏது என்ற பல விஷயங்கள் நமக்கு தெரிய போவதில்லை. ஆனால் திமுகவுடைய ஒரு முன்னெடுப்பில் விஜய் இனி கலந்து கொள்வார் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. அதனால் அவர் என்ன தனியான ஒரு கருத்தை வைத்திருந்தாலும் அவர் திமுகவோடு சேர்ந்து திமுகவுடைய கருத்தை என்டார்ஸ் செய்வது போல, அதற்கு அவர்களுக்கு விருப்பம் இருந்தாலும் கூட திமுகவுடைய இந்த கருத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று கூட வெளியே சொல்ல மாட்டார்கள். அதனால நீங்க அதை எதிர்பார்க்க முடியாது. அதன் காரணமாகவே அவர் பாஜகவுடன் சேர்ந்து விடுவார், மத்திய அரசை எதிர்க்க மாட்டார் என்று சொல்வது சரியல்ல. அதற்கான ஒரு அறிக்கை முன்னமேயே வந்துவிட்டது, சென்ற வாரமே வந்துவிட்டது என்பதை மனதில் வைத்தோம். அடுத்து ரொம்ப மகிழ்ச்சி தரக்கூடிய இன்னொரு செய்தி, ISRO மாலை சுமார் 5 மணிக்கு ஸ்ரீஹரிகோட்டாவில் அனுப்பிச்ச ஒரு ராக்கெட் பற்றி அதை பார்த்துருவோம். அது பல பத்திரிகைகளையும் வந்திருக்கு. ஹிந்துவில் முதல் பக்கத்திலேயே மடிப்புக்கு கீழே வந்திருக்கு. ISRO launches GSAT 7R India's heaviest communication satellite. அதுதான் இங்கே முக்கியமான பாயிண்ட். என்னன்னா, இந்தியா பல ஆண்டுகளாக வான்வெளிக்கு ராக்கெட்டுகள் மூலம் துணை அந்த சேட்டலைட்ஸ் அனுப்பிக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு அது தெரியும், கம்யூனிகேஷன் சேட்டலைட் தொடர்ந்து நம்ம வந்து அனுப்பிச்சிட்டு இருக்கோம். அதே மாதிரி எடையை குறைத்து நாம் சந்திரயான் மிஷன்ஸ் நம்ம இதற்கு முன்னாடி பண்ணியிருக்கோம். ஆனால் நம்மால் சுமார் 3000 கிலோ, 3 டன் வச்சுங்களேன், அந்த எடை உள்ள செயற்கைக்கோள்களைத்தான் வானுக்கு அனுப்ப முடிந்திருக்கிறது. இதே அமெரிக்காவை எடுத்துக்கொண்டால் இதற்கு முன் நாசாவாக இருக்கட்டும், இப்பொழுது ஸ்பேஸ் எக்ஸ் போன்றவர்களாக இருக்கட்டும், அல்லது சீனாவாக இருக்கட்டும், அவர்களால் மிக அதிகமான எடை 7000 10,000 கிலோ பெருமானமுள்ள பொருட்களை எல்லாம் வான்வெளிக்கு அனுப்ப முடிகிறது. அது எங்கிருந்து வருகிறது என்றால் அந்த ராக்கெட்டோடைய த்ரஸ்ட், அந்த ராக்கெட்டுடைய கெப்பாசிட்டி. ஸோ அந்த விதத்தில் இந்தியா நேற்றைக்கு பயன்படுத்தி இருக்கக்கூடிய அந்த ராக்கெட் பார்த்தீங்கன்னா இது வந்து LVM3 launch vehicle LVM3, அது 4400 கிலோ எடையுள்ள GSAT 7R என்கிற ராக்கெட்டை அனுப்பியிருக்கிறது சுமார் 5 மணி மாலை 5:26க்கு. இது எந்த அளவுக்கு நமக்கு முக்கியம் அப்படின்னா, இனி வரக்கூடிய கம்யூனிகேஷன் சேட்டலைட் எல்லாம் இதை விட பெரிதாக இருக்கும். ஒன்று. அடுத்து நாம் வான்வெளிக்கு மனிதர்களை அனுப்புவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறோம். அதற்கு தேவையான விஷயங்களுக்கு நமக்கு வந்து பயங்கர ராக்கெட் பவர் தேவைப்படும். அதற்கு பிறகு நீங்கள் வந்து சர்வதேச விண்வெளி மையம் உங்களுக்கு தெரியும். சர்வதேச விண்வெளி மையம் இந்தியா அதற்கு சமீபத்தில் கூட ஒருவரை அனுப்பிச்சது. மையத்துக்கு நம்ம போயிருந்ததை நம்ம பார்த்தோம். அதை ஒரு பெரிய விஷயமாக நம்ம கவனித்தோம். அந்த சர்வதேச விண்வெளி மையத்தை உருவாக்கி அதை வானில் அனுப்பியது என்று பார்த்தால் அது வந்து அமெரிக்கா, ரஷ்யா போன்றவர்களுடைய கூட்டு முயற்சியில் நடந்தது.
சீனா தன்னந்தனியாக இன்றைக்கு ஒரு சர்வதேச விண்வெளி மையத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். மிகச் சமீபத்தில் ஒரு வாரத்துக்கு முன்னால் கூட அதற்கு சில அஸ்ட்ரோநாட்ஸையும் கூட 4 எலிகளையும் அனுப்பியிருக்கிறார்கள், அங்கே சில பரிசோதனைகளை செய்ய. இந்தியாவுக்கும் இதற்கான ஒரு திட்டம் இருக்கிறது. நாமே ஒரு விண்வெளி மையத்தை உருவாக்கி அங்கே நம்முடைய விஞ்ஞானிகளையும் அஸ்ட்ரோநாட்ஸையும் அனுப்பிச்சு சில ஆராய்ச்சிகளை எல்லாம் செய்ய வேண்டும் என்று. அதெல்லாம் செய்யணும்னா நம்ம நிறைய எடை கொண்ட பொருட்களை தொடர்ச்சியாக வான்வெளிக்கு அனுப்பி கொண்டே இருக்க வேண்டும். அந்த விதத்தில் இன்றைக்கு நாம் 4400 கிலோ எடை உள்ள ஒரு பொருளை வான்வெளிக்கு அனுப்புவதில் வெற்றி கண்டுவிட்டோம். ஆனால் இன்னும் ஒரு குறை இருக்கிறது. இன்னும் நிறைய எடையை ஏற்ற வேண்டும்ங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இன்னொன்று, நாம் இன்னும் இந்த ஜியோ ஸ்டேஷனரி என்று சொல்லக்கூடிய ஒரு குறிப்பிட்ட தொலைவில் நாம் நம்முடைய செயற்கைக்கோளை நிலைநிறுத்தினால் அது நிலைநிறுத்திய இடத்திலேயே இருப்பது போலவே தோன்றும். அதாவது பூமியும் சுற்றும், பூமி சுற்றக்கூடிய அதே வேகத்திலேயே அந்த செயற்கைக்கோளும் பூமியை சுற்றி வரும். அப்போ இந்தியாவுக்கு மேலே அதை நிறுத்தினால் அது இந்தியாவுக்கு மேலேயே இருப்பது போல் இருக்கும். அதான் வந்து ஜியோ ஸ்டேஷனரி சேட்டலைட் என்று நாம் சொல்வது. இப்பொழுது கூட நம்மால் நேரடியாக அந்த ஆர்பிட், அந்த சுற்றுப்பாதைக்கு அனுப்ப முடிவதில்லை. ஒரு டிரான்ஸ்ஃபர் ஆர்பிட் என்று சொல்லக்கூடிய ஆர்பிட்டுக்கு அதை அனுப்பித்து அங்கிருந்து சுற்றி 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 அந்த ஆன்போர்டு மோட்டார் என்பதை இயக்குவதன் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதை விரிவாக்கி இறுதியாக கொண்டு போய் அதை சுற்றுப்பாதையில், அந்த ஜியோ ஸ்டேஷனரி சுற்றுப்பாதையில் கொண்டு போய் நிலைநிறுத்துவோம். அதற்கும் காரணம் நம்மால் இன்னும் பெரிய ராக்கெட்டுகளை செய்ய முடிவதில்லை என்பதுதான். இந்த GSAT 7R அனுப்பிய இந்த LVM-3 இருக்கு இல்லையா, இதே போன்று இதைவிட வலுவான ராக்கெட்டுகளை நாம் உருவாக்குவதன் மூலமாகத்தான் நேராக நம்முடைய செயற்கைக்கோளை ஜியோஸ்டேஷனரி ஆர்பிட்டிலேயே கொண்டு போய் வைப்பதும், அதே மாதிரி நேராக சந்திரனின் சுற்றுப்பாதைக்கே போய் நிறுத்துவதற்கு போன்றது அளவுக்கு ஒரு ராக்கெட்டை அனுப்புவது போன்றவற்றையெல்லாம் நம்மால் செய்ய முடியும். அதை வரும் காலங்களில் ISRO செய்யும் என்று உறுதியாக நாம் நம்புவோம். இதை வந்து உங்களுக்கு ஹிந்துவில் வந்திருக்கு, வேறு சில பத்திரிகைகளையும் வந்திருக்கலாம், நான் முழுமையாக பார்க்கல. Trump warns Nigeria of aid cut and military action over persecution of Christians. Nigeria என்பது ஆப்பிரிக்க கண்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய நாடு, மக்கள் தொகையில் பெரிய நாடு. இடத்தின்படி ஜியோகிராஃபிக்கல் ஏரியா படி அப்படின்னு நான் சொல்லலை, மக்கள் தொகைப்படி மிகப்பெரிய நாடு. ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய மற்ற பல்வேறு நாடுகளில் இருக்கும் மக்கள் தொகையெல்லாம் கூட்டினால் கூட அதை விட அதிகமாக மக்கள் தொகையை கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாடாக நைஜீரியா இருக்கிறது. ஆனால் அங்கே அந்த எத்னிக் அமைப்பு, அதாவது மத ரீதியாக மக்கள் எப்படி பிளவுபட்டிருக்கிறார்கள் அப்படின்னா, நைஜீரியாவுடைய வடபகுதியை எடுத்துக்கொண்டால் அங்கே முஸ்லிம்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். அதே நாட்டின் தென்பகுதியை எடுத்துக்கொண்டால் அங்கே முழுமையாக கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். மத்திய பகுதியை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுதான் வந்து ஒரு விதத்தில் ஒரு கான்ஃப்ளிக்ட் ஜோன். அங்கே முஸ்லிம்களும் இருக்கிறார்கள், கிறிஸ்தவர்களும் இருக்கிறார்கள். ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, அங்கே ஒரு பெரும் போர் நடந்து கொண்டிருக்கிறது, அதில் கிறிஸ்துவர்கள் தனியாக பிரித்தெடுக்கப்பட்டு அவர்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள், கொலை செய்யப்படுகிறார்கள். ஒரு சில செய்திகளில் என்ன தெரிய வருதுன்னா, கடந்த ஒரு 12 மாதங்களோ அல்லது ஒரு சில வருடங்கள் அப்படின்னு வைத்துக் கொள்ளுங்களேன், கடந்த சில மாதங்களாக பல மாதங்களாக கிட்டத்தட்ட 7000 கிறிஸ்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று ஒரு செய்தி. அது எவ்வளவு தூரம் உறுதி செய்யப்பட முடியும் அப்படின்னு தெரியல. ஆனால் ட்ரம்ப்புடையது வந்து கொஞ்சம் பொத்தாம் பொதுவாக இருக்கு. அவர் என்ன பண்றாரு, ஆஸ் யூஷுவல் ஃபாரின் அஃபேர்ஸ் எல்லாமே அவர் வந்து சோஷியல் மீடியா வழியாகத்தான் அவர் சொல்கிறார். அவர் ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. அதில் வந்து தன்னுடைய டிபார்ட்மெண்ட் ஆஃப் வார், அவருடைய போர் அமைச்சகத்திடம் ஒரு possible plan of attack one day after warning that Christianity was facing an existential threat in Nigeria. வந்து நைஜீரியாவில் கிறிஸ்தவர்கள் ஒரு தங்களுடைய இருப்புக்கே ஒரு பெரும் ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது, அவர்களுடைய வாழ்வுக்கே ஒரு பெரும் ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது, அவர்கள் அழிக்கப்படக்கூடிய நிலையில் இருக்கிறார்கள். இது மாதிரி தொடர்ந்து நடந்தால் அமெரிக்கா தனது படைகளை அனுப்பி முதல்ல உங்களுக்கு தரக்கூடிய நிதி உதவிகளை முற்றிலுமாக நிறுத்துவோம், அடுத்து அங்கே கன் சப்ளேஸ் அப்படின்னு சொல்றாரு, அதாவது துப்பாக்கிகள் குண்டுமழை பொழிய நாங்கள் உள்ளே நுழைந்து உங்களை யார்கிட்ட பேசுறாருன்னு தெரியல, நிலைமையை சரியாக்குவோம் அப்படின்னு அவர் சொல்றாருன்னு வச்சு. அங்கே தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு இருக்கிறது. அந்த அரசுக்கு கிறிஸ்தவர்களுக்கு எதிரான ஒரு கருத்தாக்கம் என்ற ஒன்றும் கிடையாது நமக்கு தெரிந்தவரை. ஆனால் அங்கே போகோ ஹராம் என்ற ஒரு தீவிரவாத குழு ஒன்று இருக்கிறது. அது முஸ்லிம் தீவிரவாத குழு. அது கிறிஸ்தவர்களை குறிப்பிட்டு தாக்கி கொண்டிருக்கிறது. கடந்த பல ஆண்டுகளில் நிறைய இடங்களில் அது நடந்திருக்கிறது. அதனால இதை வந்து ஒரு காரணமாக எடுத்துக்கொண்டு நைஜீரியாவில் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக ஒரு பெரும் சதி நடக்கிறது அப்படின்னு அங்கே நீங்கள் உள்ளே போய் குதித்து ஒன்றும் பெருசாக பண்ண முடியாது. ஆனால் இதில் என்ன விஷயம், எதனால் இவர் இப்படி பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிடுவோம். அதை அமெரிக்காவில் ஒரு பெரும் குழு ட்ரம்ப்புடைய ஆதரவு தளமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதுக்கு பேர் மாகா அப்படின்னு பேர், மேக் அமெரிக்கா கிரேட் எகெயின். அதனுடைய முதல் எழுத்துக்களை வைத்துக்கொண்டு MAGA, மாகா. இவர்கள் எல்லோருமே தீவிரமாக வெள்ளை இனவாதிகள், கிறிஸ்தவர்கள், அதுவும் ஒரு கன்சர்வேட்டிவ் அடிப்படைவாத கிறிஸ்தவர்கள். அவருடைய கோரிக்கை என்னன்னா, அமெரிக்கா என்பது ஒரு கிறிஸ்தவ நாடு. அது உண்மையா அப்படிங்கிறது அவங்க கான்ஸ்டியூஷன் படி அமெரிக்கா என்பது ஒரு மதச்சார்பற்ற நாடு, அதில் கிறிஸ்தவர்கள் அதிகமான எண்ணிக்கையில் இருக்கிறார்கள், அவ்வளோதான். ஆனால் இந்த மகா என்பவர்கள் அமெரிக்கா ஒரு கிறிஸ்தவ நாடு என்று சொல்கிறார்கள். அது இல்லாமல் உலகின் பல்வேறு நாடுகளில் எங்கெல்லாம் கிறிஸ்தவர்களுக்கு ஏதேனும் பிரச்சனையோ, ஏன் இந்தியாவில் வடகிழக்கு மாகாணங்களில் கிறிஸ்தவர்கள் அதிகமாக எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய நாகாலாந்து போன்ற இடங்கள்லாம் இருக்கிறது. அங்கே ஒரு பிரச்சனை என்றாலும் நீங்கள் அமெரிக்காவிலிருந்து ஒரு குரல் வருவதை பார்ப்போம், இந்திய அரசு கிறிஸ்தவர்களை துன்புறுத்துகிறதுன்னு. அது எந்த அடிப்படை உண்மை இல்லை என்றாலும் கூட இப்போ அதே மாதிரி அவர்கள்தான் இதை தூண்டிவிட்டிருக்க வேண்டும். அதில் ரொம்ப பாப்புலராக இருக்கக்கூடிய யாரோ ஒருவர் வந்து ட்ரம்ப்ட அந்த மகா மூமெண்ட்லேருந்து, இங்கே என்னங்க இது, நைஜீரியாவில் கிறிஸ்தவர்களை எல்லாம் அழிக்கிறார்கள் அப்படின்னோடனே உடனே அவர் வந்து அதை பற்றி இந்த ஃபாரின் ஆஃபீஸ் அவர்களுடைய secretary of state, department of state affairs அவர்களிடமெல்லாம் ஒன்றுமே கேட்டுக்கொள்ளாமலேயே அவர் இந்த மாதிரியான ஒரு ட்வீட்டை கொடுத்திருக்கிறார். இதனால் உலகத்தில் எங்கெல்லாம் கிறிஸ்தவர்களுக்கு ஆபத்து இருக்கிறதோ உடனே அதை அவர்களையெல்லாம் அமெரிக்கா காப்பாற்றும் என்று எல்லாம் இதற்கு முன் அமெரிக்கா நடந்து கொண்டதே இல்லை, இனியும் அது நடக்கப் போவதில்லை. இதற்கு உடனடியாக பதில் அளித்திருக்கக்கூடிய டேனியல் பாலா, இவர் வந்து நைஜீரியன் பிரசிடென்ட் போலா டினுபு என்பவருடைய ஆலோசகர். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இஸ்லாமிய தீவிரவாதிகள், அவங்களுமே ரொம்ப தெளிவாக சொல்றது வந்து போகோ ஹராம் போன்றவர்கள் இஸ்லாமிய தீவிரவாதிகள், அவர்களுக்கு எதிராக அவர்களை அடக்குவதற்கு அமெரிக்கா எங்களுக்கு உதவி செய்தால் அதை ஏற்றுக்கொள்வோம். ஆனால் நீங்கள் அதை ப்ராப்பராக டிப்ளமேட்டிக் மெத்தடில் நாட்டில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியாளர் மூலமாக, பிரசிடென்ட் மூலமாக அதை நீங்கள் எங்களுக்கு உதவியாக செய்தால் அது வசதியாக இருக்கும். மாறாக அதை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் இப்படியே பாஞ்சு நான் உள்ளே வந்து அடிதடியில் இறங்குவேன் என்று சொல்வது சரியல்ல அப்படிங்கிறது தான் அதோடைய அடிநாதம். இதை நம்ம என்ன கவனிக்கணும்னா, எங்கே பார்த்தாலும் போரை நிறுத்தினேன், போரை நிறுத்தினேன், எனக்கு நோபல் பரிசு கொடு, நோபல் பரிசு கொடு என்று ஊர் ஊராக போய் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ட்ரம்ப் இந்த பிரச்சனை என்ன, அதில் எந்த மாதிரி அமெரிக்கா தலையீடு செய்ய வேண்டும் என்பதை பற்றிய புரிதலே இல்லாமல் நான் வந்து என்னுடைய டிபார்ட்மெண்ட் ஆஃப் வார்ட்டை வந்து ஒரு பிளானை உருவாக்குங்கள், அங்கே உள்ளே புகுந்து என்ன செய்யலாம் என்று அப்படி என்று சொல்வது வந்து அந்த அபத்தமே உங்களுக்கு தெரியும் ட்ரம்ப் எப்படிப்பட்டவர் என்று. அவருக்கு ஒரு நிலையான ஒரு கொள்கை, ஒரு நிலையான ஒரு ஃபோக்கஸ் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இன்றைக்கு தோன்றினால் அதை உடனே ட்ரூத் சோஷியலில் போட்டுறணும், நாளைக்கு வேற ஒன்று தோன்றும், அது ட்ரூத் சோஷியலில் போடுவார். ஆனால் இவரோடும் நாம் இன்னும் 3 வருடங்கள் நாம் மட்டுமல்ல அமெரிக்கர்கள் வாழ வேண்டியிருக்கிறது. அமெரிக்காவில் இந்த மாதம் அந்த கடந்த 30 நாள் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ், ஃபெடரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு சம்பளம் கிடையாது. பல அந்த சில இந்த ஃபுட் கூப்பான்ஸ்னு தருவாங்க, ரொம்ப பின்தங்கிய வறுமையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு ஃபுட் அசிஸ்டன்ஸ்னு பேர், அது கொடுக்கல கடந்த 15 நாட்கள். இனி இந்த மாதத்துக்கு அவர்களுக்கு வரப்போகிறது இல்லை. ஸோ இவ்வளவு சிக்கல்கள் அங்கே நடந்துகிட்டு இருக்கு. அதற்குள்ளே அவர் வந்து இன்னும் காசா பிரச்சனை ஒழுங்காக சரி செய்யப்படலை, உக்ரைனில் போர் நடந்துக்கிட்டு இருக்கு. அதற்குள்ளே அவர் வந்து புதிதாக ஒரு போரை அவர் நைஜீரியாவில் தொடங்குவது என்பது அமெரிக்காவுக்கு நல்லதல்ல. இன்றைக்கு ஒரு 4 செய்திகளை நாம் பார்த்திருக்கிறோம். தொடர்ந்து தினம் தினம் உங்களோடு முக்கியமான சில செய்திகளையும் அவற்றின் விரிவாக்கத்தையும் அதற்கு பின்னுள்ள பல விஷயங்களையும் உங்களோடு பேசி உரையாடி உங்களுடைய கருத்துக்களையும் இதில் கேட்டுக்கொள்வதற்கு எனக்கு மிகவும் ஆவலாக இருக்கிறது. தொடர்ந்து உங்களுடன் பேசுகிறேன். நன்றி. நான் Badri Seshadri, கிழக்கு நியூஸுக்காக.